பாருங்க, சில மரண வீடுகளுக்கு போகும்போது சிலர் வந்து அந்த துக்க வீட்டுக்கு போறாங்க. யாருக்கு அந்த துக்க வீடு பிரச்சனையா மாறாது அப்படின்னு சொன்னா, மரண வீட்டிற்கு போய் ஒரு ஆள் மரித்திருக்கிறார், அவர்களுக்காக நம்ம சோகப்படுகிறோம். ஐயோ இந்த மனுஷன் நல்ல மனுஷன், இந்த மனுஷி நல்ல மனுஷி, இப்படி நம்ம கூட இருந்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்ச அந்த ஒரு நிமிஷம் துக்கமா இருக்குது. சரி, ஒரு நேரம் சாப்பிடாம நம்ம இருக்கிறோம், அவ்வளவுதான், அதோட அது முடிஞ்சிருச்சு. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதோட அவங்க விட மாட்டாங்க. அதற்கு பிறகு அதை மனசுல வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்தோன்னு அவங்க கொடுத்த பொருட்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்க. அவங்களுடைய போட்டோவை மொபைலில் வச்சு பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வீடியோ எல்லாம் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ இந்த பயத்தை தொடருவதற்கு இவர்கள் இடம் கொடுத்துட்டாங்கன்னா இந்த பயம் அவங்களுக்கு என்னவா மாறிடும்னா மன அழுத்தத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டுரும். ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே ஒன்றை நீங்க நினைத்துக் கொள்ளுங்க, தொடர்ச்சியான ஒரு பயத்துக்கு நீங்க இடம் கொடுக்கவே கூடாது. ஒரு காரியத்தை குறித்து இப்பொழுது பயமா இருக்குதா, பயமா இருக்கிற அடுத்த நிமிஷத்துல உடனே நீங்க யோசிக்கணும், சரி போதும் போதும், பயப்பட்டது போதும். அப்படியே பயந்துட்டே இருப்பீங்களா? அதை பயந்துட்டே இருக்கீங்களா? அந்த காரியம் முடிகிற வரைக்கும் பயந்துட்டே இருப்பீங்களா? அப்ப எப்ப தைரியமாகிறது? அப்போ இன்றைக்கு நம்முடைய இருதயத்துல ஒரு தீர்மானம் எடுக்கணும், நான் பயத்தை தொடருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? ஒரு மிரட்டலான ஒரு வார்த்தைகள் வரலாம், மிரட்டலான ஒரு கடிதங்கள் வரலாம், என்ன வந்தாலும் சரி, அதை கேட்கும் போது இல்லைன்னா அதை சொல்லும் போது ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்தா கூட அடுத்த நிமிஷம் அதிலிருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் தருவாராக. இப்போ ஹாஸ்பிட்டலில் நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒரு ரிசல்ட், அப்போ நமக்காக ஒரு ஒன்று சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வியாதி இருக்குது, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. இது சொல்லுவதற்கு இனி எளிமையா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வேதம் நமக்கு ஒன்று சொல்லுது அப்படின்னா அதிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்குறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பலவீனம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது உடனே சிலருடைய இருதயத்துக்குள்ள பயம் வருகிறது, சகஜமா இருக்கலாம். ஐயோ எனக்கு போய் இது வந்துருச்சே, எனக்கு ஏன் இப்படி வரணும், நான் என்ன பண்ண அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனால் இந்த பயத்தை ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, ஆண்டவரே இது எனக்கு தொடர் பயமா என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மாறிடவே கூடாது. இன்றைக்கு ஆண்டவர் அரெஸ்ட் பண்றார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுகிறார். பலரை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். எதிலிருந்து விடுதலையாக்குறார் என்றால் மாறி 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 ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று வருகிற அந்த பயத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் விடுதலை தருகிறார். நீங்கள் எல்லாத்திற்கும் பயந்தவர்களாய் அல்ல, எல்லாத்திற்கும் பயப்படுகிற அந்த காரியத்தை கர்த்தர் மாற்றி இனி நம்மை தைரியவான்களாய் நிறுத்துவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார்.